வவுனியா மாநகர சபையின் ஆட்சி அதிகாரத்தை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஸ்தாபித்தது. இலங்கை தமிழரசு கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஜனநாயக தேசிய கூட்டணியின் ஆதரவுடன் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வவுனியா நகர சபையினுடைய அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளது.
තුමා තෝරාපත් කර ගැනීම.
வவுனியா மாநகர சபைக்கான மேயர், பிரதி மேயர் தெரிவு வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தலைமையில் வவுனியா மாநகர சபை ஒன்று கூடல் மண்டபத்தில் இன்று காலை நடைபெற்றது. 21 உறுப்பினர்கள் கொண்ட வவுனியா மாநகர சபையில் மேயர் தெரிவுக்காக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் சுந்தரலிங்கம் காண்டீபனும் தேசிய மக்கள் சக்தி சார்பில் சிவசோதி சிவசங்கரும் முன்மொழியப்பட்டனர். அதனையடுத்து நடைபெற்ற பகிரங்க வாக்கெடுப்பில் 11 வாக்குகளை பெற்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சுந்தரலிங்கம் காண்டீபன் மேயராக தெரிவானார். இலங்கை தமிழரசு கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஜனநாயக தேசிய கூட்டணி என்பன ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வேட்பாளருக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தனர். ஜனநாயக தேசிய கூட்டணியின் பரமேஸ்வரன் கார்த்தீபன் பிரதி மேயராகவும் தெரிவு செய்யப்பட்டார். இதனிடையே தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் சிவசோதி சிவசங்கருக்கு 10 வாக்குகள் கிடைத்திருந்தன.
இந்த மாநகரத்தினுடைய சகலவிதமான செயற்பாடுகளையும் மக்களுக்காக வழங்குவதற்காக நான் காத்திருக்கின்றேன். என்னுடைய பணி மக்களுக்கான பணியாகவும் மக்களுக்காகவே என்னுடைய பணியை நான் ஆற்ற விரும்புகிறேன். எனவே எந்நேரமும் எந்த இடத்திலும் எவ்வேளையிலும் என்னுடைய மாநகரத்தினுடைய மக்கள் என்னை சந்தித்து தங்களுடைய குறைகள் சம்பந்தமாகவும் தேவைகள் சம்பந்தமாகவும் எப்பொழுதும் கதைக்க முடியும்.